ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இறைவன் அருளால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இது ஆடி 1 அன்னைக்கு தேங்காய் சுட்டப்ப எடுத்த வீடியோ இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு பையனுக்குமே ஸ்கூல் லீவ் தான், ஏன்னா மொஹரம்ங்கிறதுனால லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் மார்னிங் டிஃபன் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம். லஞ்ச் ஆஃப்டர்நூன் செஞ்சுக்கலான்னு விட்டாச்சு. லஞ்சுக்கு வந்து கோவக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு அப்பளம் மட்டும் வறுத்துக்கிட்டோம். அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிருந்தாங்க, அதனால் எங்களுக்கு மட்டும்தான். சமைக்கும்போது ஒரு சில பொருள் வந்து காலியாக இருக்கும், கையோடவே அதை ஃபில் பண்ணி வச்சுக்கணும்னு நினைப்பேன். சம்டைம்ஸ் சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னே சில டைம் போகும். ஆனால் அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சரைப்பட்டியில் சில பொருள்லாம் இல்லாமல் இருந்துச்சு, கையோட அதையுமே ரீஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்படி இருந்தால் தான் நம்ம தாளிக்கும் போது அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கிறவங்களே டேஞ்சரஸ் ஃபெலோ ஒருத்தன் இருக்கான். அவன் யாருன்னு கேட்டால் கடுகு தான். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எப்போன்னெலாம் கரெக்டாக ஞாபகம் இல்லை, அம்மா சொல்லியிருக்காங்க கடுகு கீழே சிந்தனா, அதாவது இறஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டில் சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிலேருந்து நான் எப்போ கடுகு யூஸ் பண்ணாலும் ரொம்ப பயபக்தியோடு யூஸ் பண்ணுவேன். ஒரு கடுகு கீழே சிந்தினா கூட பத்திரமா எடுத்து தங்கமாட்டும் ஒன்று எண்ணெயில் போட்டுருவேன், இல்லைன்னா டப்பாவில் போட்டு வச்சுருவேன். அது எப்படிரா அவன் ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா உன் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க சொன்ன விஷயம் அந்த மாதிரி வீட்டில் சண்டை வரும்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்து ரொம்ப பயபக்தியோடு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்குமே. ஓ அப்போ வீட்டில் சண்டையே வருது இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இதனால் சண்டை ஏதாவது அதிகமாகிடுமோ, பிரச்சனை பெருசாக வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறதையும், உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இன்சிடென்ட் ஞாபகத்தில் இருக்காங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோவக்காயை வாங்கி சமைச்செல்லாம் சாப்பிட்டதே கிடையாதுங்க. சின்ன வயசாக இருக்கும்போது கோவப்பழம் சாப்பிட்ருக்கேன். இந்த இலை அப்புறம் கோவக்காயெல்லாம் வந்து ஸ்லேட் அழிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 3-4 வருஷமாக வந்து வீட்டில் ரெகுலர் ஃபுட்டில் இந்த கோவக்காய் ஆட் ஆகிடுச்சு. இன்னொன்று இதோட டேஸ்ட் வந்து பையனுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, அதனால் வந்து அடிக்கடி செய்கிறேன். இதோட டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்குது, குழம்பா வச்சாலும் சரி, இல்லாட்டி இந்த மாதிரி பொரியலாக பண்ணாலும் சரி. ஓகே, லஞ்ச் வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2:30 மணிக்கு மேலே தான் வந்து இந்த தேங்காய் சுடுறதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் ஒரு 5-5:30க்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தேங்காய் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல இந்த தேங்காயோட குடுமி நார் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துகிட்டு நல்லா தரையில் வந்து தேய்ச்சி கொஞ்சம் மேலெல்லாம் நல்லா கொஞ்சம் நைஸாக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த 3 கண் இருக்கும் இல்லையா, அதில் இருந்து வந்து ஒரு கண்ணை மட்டும் நல்லா இப்படி ஹோல் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து இந்த சபரிமலைக்கு வந்து இந்த நெய் தேங்காய் கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த மாதிரி தான் பண்ணி அதுக்குள்ளே நெய் ஊற்றுவாங்க. சேம் அதே கான்செப்ட் தான். இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த தானியம்லாம் போட்டு ஸ்டஃப் மாதிரி வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு 7 ஐட்டம் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு, உடச்சக்கடலை, நாட்டு சர்க்கரை, சிறுபருப்பு, அரிசி, அப்புறம் என்ன வெல்லம், எள், ஒரு 7 ஐட்டம் எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் தண்ணியையும் வந்து அதுக்குள்ளே ஊற்றிக்கணும். இதுக்குள்ளே போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது சின்ன ஹோல் வழியாக இவ்வளவும் போகாது. அதனால் நான் வீட்டில் இருக்கிற கம்பி அப்புறம் சிஸ்ஸர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி குத்தி குத்தி இப்படி உள்ளே தள்ளி விட்டுட்டோம். நிறைய ஸ்டஃபிங் வச்சோம் அப்படின்னா வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த தேங்காயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வழியாக ஸ்டஃபிங்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காய் தண்ணியை ஊற்றிட்டோம். இந்த இதுலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த ஸ்டிக்கு வந்து இந்த சின்ன ஹோல்குள்ளே போயிட்டு நல்லா பிடிச்சி நிற்கணும். ஏன்னா நம்ம வந்து நெருப்பில் வச்சு வாட்டும் போது லூஸ் ஆகி கலண்டுறக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா டைட்டாக வந்து அதை அடிச்சுக்கணும். ஊர்லனா வந்து இது அழிஞ்சி குச்சி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னே சந்தையில் விற்பாங்களாம். அதை வாங்கிட்டு வந்து குத்துனாங்கன்னா ஈஸியாக வந்து அது ஃபிக்ஸ் ஆகிடும். எங்களுக்கு வந்து இங்கே மூங்கில் குச்சி தான் கிடச்சிது. அதை வச்சு அடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக அதெல்லாம் வந்து செட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். லைட்டாக ஆடுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு சுடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
Enga veedu பக்கத்தில் மழை பெஞ்சு எம்டி லேண்ட்லலாம் தண்ணி நின்று இருந்தது. அது பக்கத்தில் தான் நெருப்பு வச்சுருந்தோம். அது பார்க்குறதுக்கு ஆத்தங்கரை ஓரத்தில் நெருப்பு வச்சு தேங்காய் சுடுற மாதிரி ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. ஈவினிங் கிளைமேட்டும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்டில் ஓடுற மியூசிக் மாதிரியே தான் இருந்துச்சு. அன்றைக்கி சுச்சுவேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
கரெக்டாக ஹவுஸ் ஓனரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக நான் இந்த டைம் தேங்காவே சுடலை, அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. நான் வச்சுக்கிட்டாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு அப்படியே விட்டுட்டு நான் வீடியோ எடுக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். ரோட்டில் சுட்டோங்கிறதுனால போகிற வரவங்க எல்லாம் எங்களை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே போனாங்க. ஒரு சிலர் வந்து தேங்காய் சுடுறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு கூட போனாங்க. அப்போ ஒரு சிலருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கு, இங்கே இருக்கிறவங்களுக்கு கூட இந்த தேங்காய் சுடுறதை பற்றி. கல்யாணம் ஆன புதுசில் ஊரில் தேங்காய் சுட்டிருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் தான் நான் முன்னாடி ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஒரே இடத்துலையே இருக்கிறோம். ஸோ வந்து ஒரே தீ மூட்டி எல்லோரும் ஒரே இடத்துலையே தேங்காய் சுட்டு எல்லோரும் ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ அப்புறம் அப்புறம் எங்களால் வந்து ஊருக்கு போக முடியறதில்ல இந்த டைமில். அதனால் நாங்கள் இருக்கிற இடத்துலையே இதை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, நல்லபடியாக தேங்காய் சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாமி முன்னாடி வச்சு அந்த ஓட்டெல்லாம் தட்டி எடுத்துட்டோம். அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. சாமி முன்னாடி வச்சு விளக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் சூப்பராக சாப்பிட்டுட்டோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கும் கொடுத்துருந்தோம். அவங்களுமே சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.